The final cut viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த படத்தோட ரிவ்யூவை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PT sir. Hip hop ஆதி நடித்து இருபத்தஞ்சாவது படமாக வெளிவந்திருக்கக்கூடிய pt sir அப்படின்ற படம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். pt sir அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குது, ஓகேவா இருக்கா, நல்லா இருக்கா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுமாராக இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா எங்கேஜிங்காக இருக்குது, படம் ஓவராலாக வந்து பார்க்கக்கூடிய படமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூஸ் வந்து படம் பார்க்க வந்தவங்க தேட்டர் விட்டு வெளியே வரும்போதே வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி படம் எப்படி இருக்குது, அந்த படத்தோட டேரக்டர் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு, இந்த படத்தில் என்ன சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு, இந்த படத்தை நம்பி ப்ரொடியூஸ் பண்ண ஐசரி கணேஷ்க்கு வந்து இது ஒரு ஓகேவான படமாக இருக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கார்த்திக் வேணுகோபாலன் இவர் தான் இந்த படத்துடைய இந்த டேரக்டர். இந்த படத்தோட டேரக்டர் இதுக்கு முன்னாடி வந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா அப்படின்ற ஒரு படத்தை வந்து எடுத்திருப்பார். அந்த படத்துலையும் வந்து சொசைட்டிக்கு தேவையான ஒரு மெசேஜை வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக நல்லாவே வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பார், நல்லாவும் சொல்லியும் இருப்பார். இந்த படத்துலையும் வந்து சொசைட்டிக்கு தேவையான மெசேஜை இது வரைக்கும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து அவருடைய பாணியில் சூப்பரான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னோட வந்து இந்த படத்தில் வந்து அந்த மெசேஜை சொல்லியிருக்காரு. அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. ஏன்னா படத்தில் வந்து ஒரு முக்காவாசி படம் வந்து பார்க்கும்போது இது என்ன ரொம்ப கிளீஷேவாக இருக்கே, இந்த சீனெல்லாம் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி நமக்கு தோன்றுனாலும் கடைசியாக கிளைமேக்ஸில் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து ஒரு ட்விஸ்ட்டை வச்சு படம் வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் வந்து வெளியே வரும்போது வந்து நல்ல ஒரு மெசேஜான ஒரு நல்ல ஒரு சொசைட்டிக்கு தேவையான ஒரு படம், இந்த ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக தேவையான படம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு ஃபீலை வந்து கிரியேட் பண்ணி வெளியே அனுப்பி வச்சிருக்காரு டேரக்டர். இப்போ ஆதியோட கெரியரில் வந்து இந்த படம் வந்து ஒரு முக்கியமான படமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு தேவையான ஒரு மெசேஜை சொல்லக்கூடிய ஒரு படமாக வந்து இது வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் எடுத்த படங்களில் வந்து ரொம்பவே வந்து ஜாலியான பையனாக, ரொம்ப துரு துருன்னு பையனாக வந்து இருந்திருப்பார். நம்ம வீட்டு பையன் அப்படின்ற மாதிரி அளவுக்கு வந்து அவர் வந்து நடிச்சுட்டு வந்திருப்பார். இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல மெசேஜை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தில் தாங்கி நிற்கிறதால வந்து நல்லாவே கொஞ்சம் நடிச்சிருக்காருன்னே சொல்லி ஆகலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் நடிச்சிருக்காரா அப்படின்றதே வந்து நம்ம ஒரு கேள்விக்குறி தான். இந்த படத்தில் வந்து ஓரளவுக்கு அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ப்ரொட்டகனிஸ்டா இப்போ பாதி, ஆன்டகனிஸ்டா யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜன் சார் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அவர் வேற மாதிரி வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய படங்கள் எல்லாம் நம்ம பார்த்து ரொம்பவே வந்து வியந்து போயிருப்போம். இப்போ வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு நல்ல கதையோட வரவங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்னே சொல்லலாம். பாக்கியராஜ் சார், அதுக்கப்புறம் வந்து பாண்டியராஜன் சார், இளவரசுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட நடிப்பை வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. தனியாக சொல்ல போனால் அனிகா வந்து உங்க லீட் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த படத்தோடைய மெயினே அவங்க ஒரு பில்லரே வந்து அனிகா சுரேந்தர் தான். அனிகா சுரேந்தர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து வளர்ந்து வரும் நடிகையாக வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க சின்ன பொண்ணாக இருந்து நடிக்கிறதுலேயே நம்ம பார்த்துருப்போம். அவங்களுடைய நடிப்பும் சரி தனித்துவமாக வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படத்துலையும் வந்து அவங்களுக்கான அந்த ஸ்கோப்பை வந்து ஓகேவா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லி ஆகலாம். முக்கியமாக சொல்ல போனால் இந்த படத்தில் வந்து நிறைய மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் ஃபோட்டோவும் பெரியார் ஃபோட்டோவும் அங்கங்கே வச்சு வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காங்கன்னே சொல்லி ஆகலாம். இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதேஷ் மாணிக்கம். மாதேஷ் மாணிக்கம் இதுக்கு முன்னாடி வந்து அயோத்தி, டானாக்காரன், அன்பறிவுன்னு சொல்லிட்டு சில படங்கள் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து அவருக்கு லைனில் வந்து சிம்புதேவனுடைய போட் படம் வேற இருக்கு. ஸோ இந்த படத்தில் அவர் சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கை வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காரு. ஏன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல், அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து வர எல்லா படமும் வந்து வேற லெவலில் ஒரு ஒரு டெக்னிக்கலான ஒரு ஸ்ட்ராங்கான டீமை தான் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் வந்து டெக்னிக்கல் டீம் ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த படத்துடைய எடிட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்னா ஜிகே. இதுக்கு முன்னாடி வந்து அவர் கட்டா குஸ்தின் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. விக்ரமுடைய வீராதீர சூரன், அப்புறம் தனுஷோடைய ராயன் அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங்ல வெயிட்டான படங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வெயிட்டான படங்கள் இருக்கும்போது இப்போ வந்து pt sir அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு எடிட்டிங் கட்டோட அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. ஒரு பயங்கரமான ஒரு எடிட்டர்னு. அப்கமிங் படமும் வந்து ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லாவே எடிட்டும் வந்து சூப்பராக கச்சிதமாக பண்ணியிருக்காரு. டிரான்சாக்ஷன் எல்லாம் வந்து ரொம்பவே வந்து அழகாக வச்சிருக்காரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஹிப்ஹாப் நடிச்சிருக்காரு. அனிகா சுரேந்திரனும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஹீரோயினாக வரக்கூடிய காஷ்மீரா அவங்கள பற்றி சொல்லி ஆகலாம். ஒரு இங்கிலீஷ் டீச்சரு பிடி சார் கூடிய ஒரு கெமிஸ்ட்ரி லவ் ரொம்ப அழகாக வந்து அவங்களுக்கு கூடயே இருக்கிற அந்த காமெடி சென்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு காமெடி வந்து நம்மளுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஆஃப் அன் அவர் படத்துக்கு வந்து என்னடா காமெடி பண்ணுறீங்க, என்னதான்டா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு பா செகண்ட் ஹாஃப் வரும்போதே வந்து என்னதான் நிறைய கிளேஷியவான வந்து சீன்ஸ் எல்லாம் இருந்தாலும் கடைசியாக கிளைமேக்ஸ்குள்ளே வந்து போகும்போது வந்து நிறைய சீன் வந்து கோர்ட் சீனாக நடக்குது. கோர்ட் சீனில் நம்ம தமிழ் சினிமாவில் எல்லா படங்களும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு வேறு வழியே இல்லாமல் பாதி படத்துக்கு மேலே கோர்ட்லேயே நடத்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் கிளைமேக்ஸில் வந்து போகிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போதுலேருந்து கிளைமேக்ஸ் போகிற வரைக்கும் கோர்ட் சீனே தான் நடந்துட்டு வருது. படம் முடிஞ்சு அந்த கோர்ட் விட்டு வெளியே வராங்க, படம் முடிஞ்சு வெளியே வருது, அந்த மாதிரி இருக்குது. பாதி படத்தை கோர்ட் உள்ளே பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. அது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கான சில விஷயம் பண்ணியிருக்காங்க. கடைசியாக ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து ஓகே நல்லா தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நம்மள நம்மளே நம்ப வச்சிருக்காரு டைரக்டர் கார்த்திக் வேணுகோபால் அவர்கள். இந்த படம் வந்து ஃபேமிலியாக கிட்ஸோட நம்ம ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா பெண் குழந்தையோட போயிட்டு பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் பெண்களை எந்த அளவுக்கு பார்க்கணும், என்ன அளவுக்கு மதிக்கணும், அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்கள தாண்டி பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு பெண்களுக்கு எதனா பிரச்சனை இருக்கா, அதை எப்படி அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க, அவங்க எங்கே போய் சொல்ல தயங்குவாங்க, அதை எப்படி வந்து அதை தீர்க்க முடியும் அந்த பிரச்சனையை அப்படின்றதுக்கு வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக தான் இந்த pt sir படம் இருக்குது. கண்டிப்பாக வந்து பெண் குழந்தைகளோட பார்க்க வேண்டிய படம். அதை தாண்டி அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடிய பசங்களும் வந்து கண்டிப்பாக இதை பார்த்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு படமாக தான் இந்த படம் இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் போயிட்டு தேட்டரில் போய் பாருங்கள். வாட்சபிள் மூவி தான்.